ஒரு தொட்டில்ல இருக்கிற குழந்தை கூட ரஜினியை பார்த்த உடனே அப்படி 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 மிரள்றது. அது செவன்டி பிளஸ்ல எல்லாம் சத்தியமா இந்த மாதிரிலாம் யாருமே வேர்ல்ட்லயே யாரும் பண்ண முடியாது. ரஜினிகாந்த்ன்ற பேரை கேட்டாலே உலகமே அதிருதுன்னா, மீதி ஹீரோஸுக்கு எல்லாம் உதறுதுன்னா அது டவுட்டே கிடையாது. ரஜினி தான், அதுல சந்தேகமே கிடையாது.
நடிகர், பிரபல திரை விமர்சகராக இருக்கக்கூடிய, அது மாதிரி கிரிக்கெட் விமர்சகராக இருக்கக்கூடிய பாஸ்கி அவர்கள் இப்போ ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் குறித்து பேசுகிற போது ஒரு உண்மை, யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு உண்மையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை தான் நீங்கள் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது ரஜினி அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே உலகமே அதிருது இப்போவும். அதாவது ஒரு எழுபத்தி நாலு வயசு செவன்ட்டி ப்ளஸ்லேயும் ஒருத்தர் இந்த விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னா, இது மாதிரி ஒரு மாசை வந்து மெயின்டைன் பண்ண முடியும், சஸ்டெய்னிங்காக இருக்க முடியும் ஒரு துறையில் அப்படின்னா அது வேர்ல்டுலேயே வேறு யாருமே கிடையாது, ரஜினி மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ரஜினி பேரை சொன்னால் உலகமே அதிருது, மற்ற ஹீரோஸ்க்கெல்லாமே உதறுது ரஜினி பேரை சொன்னால் அப்படின்னா அதுவும் ரஜினி தான், சந்தேகமே கிடையாது. ஒரு தொட்டிலில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட அப்படி ரஜினியை வந்து டிவியில் பார்க்கும்போதோ ஸ்க்ரீனில் பார்க்கும்போதோ அப்படி ஒரு செகண்ட் வந்து அப்படியே மிரளுது அப்படின்னா இது யாருக்குமே நடந்தது கிடையாது உலகத்தில், ரஜினி அவர்களுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் அது நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப மனம் திறந்து இந்த வீடியோவில் வந்து அவர் பேசியிருக்காரு. இதுமாரி நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வைரமுத்து அவர்கள் சும்மா எழுதலை, ராஜா சின்ன ரோஜா திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு எழுதின அந்த வரிகள் எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரை வந்து அவர் அப்சர்வ் பண்ணியிருந்தால் அந்த மாதிரி ஒரு வரியை வந்து அவர் போட்டிருப்பார். ஏன்னா அப்போவே அப்படி தான் இருந்துச்சு தமிழகத்தில். இப்போவும் அந்த மாஸ் வந்து இன்னும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அது ரஜினி அப்படிங்கிற ஒரு மேஜிக் மேனுக்கு தான் அது நடக்கும். அதுமாரி எல்லா ஸ்டார்ஸ் திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயுமே ரஜினி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் வந்து ஒரு அபரிமிதமானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ கூட நடிகர் சமுத்திரக்கனி அவர்களுடைய பேட்டியை பற்றி நம்ம போன வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். அப்போ நான் சிகப்பு மனிதன் படம் பார்க்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் நாலு ஷோ பார்த்தேன் தேட்டரில் வந்து முறுக்கு விற்று. ஏன்னா அப்போ எனக்கு டிக்கெட் வாங்கி பார்க்குறதுக்கு காசு கிடையாது. பதினாறு நாள் அதேமாதிரி ஒரு நாளைக்கு நாலு ஷோ வீதம் அறுபத்தி நாலு ஷோ நான் பார்த்தேன். எனக்கு வந்து அவர் அவ்வளோ பிடிக்கும், அவரோட ஒரு படம் எப்படியாவது நடிச்சிருக்கணும், அப்போ தான் நம்ம சென்னைக்கு வந்ததுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும்னு சொல்லி நினச்சேன். அதே மாதிரி எனக்கு காலா திரைப்படத்தில் அவரோட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னு ரொம்பவும் மனம் திறந்து சமுத்திரக்கனி அவர்கள் அந்த ஸ்டேஜில் வந்து பேசியிருப்பார். இப்படி எவ்வளவோ பேரை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. இன்னமும் ஒவ்வொருத்தரும் திரைத்துறைக்கு வரும்போது யாரை மாதிரி உங்களுக்கு ஆகணும் அப்படின்னா எனக்கு ரஜினி மாதிரி ஆகணும், தலைவர் மாதிரி ஆகணும், அவரை பார்த்து தான் வளர்ந்தேன் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய பவர், rajinikanth அப்படிங்கிற ஒரு பெயருக்கு இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. அதை வந்து இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் யாராலையும் அந்த இடத்த வந்து பிடிக்கவே முடியாது. பாஸ்கி அவர்களே சொன்ன மாதிரி rajinikanth அப்படிங்கிற வந்து ஒரு டெமி காட் மாரி, அதாவது கடவுள் மாதிரி ஒரு அந்தஸ்தில் வச்சுருப்போம் சில பேர் தான். கிரிக்கெட்டில் வந்து தோனி அவர்கள், சச்சின் அவர்கள்லாம் சொல்கிறோம்ல, அதுமாதிரி திரைத்துறையில் அது சூப்பர் ஸ்டார் ரஜினி தான். அதுக்கு வந்து இர்ரிப்ளேசபிள் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில். அதை அவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்கான வீடியோ. நீங்கள் அவருடைய அந்த பேச்சு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.